அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து அற்புதமான காராமணி வைத்த ஒரு மசாலா செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் இது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் அருமையான ரெசிபி. சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து காராமணி பயிர் ஒரு கப் எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு ப்ரெஷர்லாம் போனோன்னே ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. இப்போ வந்து அதே குக்கரை எடுத்து நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு, கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டு பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் தேவையில்லை. கருவேப்பிலை மட்டும் ஒரு கொத்து போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம இதுக்கு வந்து காராமணி பயிரை இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது வந்து தண்ணியோடய சேர்த்துருன்னு. இது வந்து தண்ணி வந்து கொஞ்சமான தண்ணியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இது வந்து மசாலா மாதிரி, காராமணி மசாலா மாதிரி வரணும். இது கிரேவி பதத்துக்கும் வரக்கூடாது, அப்படி பெரட்டினா மாதிரி இருக்கணும். இதுக்குள்ள மசாலா வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து கரம் மசா மிளகாய்த்தூள், கரம் மசாலா வந்து ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கம்மியாக போடுங்க. நான் ஒரு டீஸ்பூன் கம்மியாக போட்டேன், ஒரு கப்புக்கு வந்து அளவு. அப்புறம் வந்து ம மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் பார்த்து நம்ம போட்டுப்போம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகி வரணும். அந்த மசாலாலாம் வந்து நல்லா அந்த தண்ணிலாம் வற்றி நல்லா சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விடுவோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஏற்கனவே போடணும்னு நான் மறந்துட்டேன், அதனால் வந்து இப்போ போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு அது நல்லா வந்து ட்ரை ஆகிடும். அதனால் கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து மல்லியும் புதினாவும் போட்டிருக்கேன். புதினா வந்து கொஞ்சமாக இருக்கணும், ஒரு நாலு இலை போட்டால் போதும். மல்லி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டாக இறக்குற ஸ்டேஜில் லெமன் பாதி எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கணும். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து கிளறி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ட்ர ட்ரை ஆகி நல்லா சுண்டி வரணும். இந்த மசாலாலாம் வந்து காராமணி மசாலா வந்து நல்லா சுண்டி மசாலாவோடு சேர்ந்து வரணும். சூப்பரான காராமணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.